அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இணை வைப்பவர்களும் சிரம்பணிந்தார்கள். இந்த ஆண்டு ரமலான் மாதம் ஒரு இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித பள்ளிக்கு சென்றார்கள். அங்கு குறைஷியர்கள் கூடியிருந்தனர். அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தியாயம் அன் நஜ்ம் ஓதினார்கள். குறைஷிகள் இதற்கு முன் குர்ஆன் அத்தியாயத்தை கேட்டது இல்லை. இதற்கு காரணம், குர்ஆனை கேட்காதீர்கள், ஓதப்படும் போது வீண் செயல்களில் ஈடுபடுங்கள் என்று அவர்களுள் ஒருவன் கூறி வந்தான். ஓதும் போது காதால் கேட்காதீர்கள் என்று கூறி ஓதும் போது சப்தமிட்டு குழப்பம் உண்டு பண்ணினால் நீங்கள்தான் வென்று விடுவீர்கள் என்று கூறினார்கள். அல் குர்ஆன் நாற்பத்தி ஒன்றில் இருபத்தி ஆறு. நபி ஓதியதை இனிமையாக காதுகள் வருடின. இதுவரை இப்படி ஒரு மதுரமான செவிக்கு இன்பம் தரும் சொற்களை கேட்டதே இல்லை. அல்லாஹுவின் வசனம் மிகவும் கவர்ந்தன. நபி ஓதுவதை மெய்மறந்து கேட்டனர். நஜ்மு அத்தியாயம் கேட்போரின் உள்ளத்தில் கிடுகிடு இடியாக விளங்குகிறது. இறுதியாக அல்லாஹுவுக்கு தலை சாயுங்கள், அவனை வணங்குங்கள் என்று ஓதினார்கள். சிரம் பணிந்தார்கள். ஆரம்பம் முதல் கேட்டவர்கள் அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் அவர்களுள் சுஜூதில் விழுந்தனர். பிறகு இதில் கலந்து கொள்ளாத இணை வைப்பவர்கள் இந்த செயலை கண்டித்து பழித்து பேசினார்கள். அதனால் இதை நியாயப்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு கதையை கட்டினார்கள். தமது சிலையை கண்ணியப்படுத்தும் விதமாகத்தான் கூறி வருவதைத்தான் ஓதினார்கள், அதனால்தான் சுஜூது செய்தோம் என்று கதை கட்டினார்கள். அது அவர்களின் உயர்ந்த சிலைகளாகும். அவைகளின் சிபாரிசு நிச்சயமாக ஆதரவு வைக்கப்படும் என்று பொய் சொல்வதை தொழிலாகவும் சூழ்ச்சி செய்வதை வழக்கமாகவும் கொண்ட அக்கூட்டம் இவ்வாறு செய்தது ஓர் ஆச்சரியமான விஷயமே அல்ல.